Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இந்த மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி வந்து இல்லைன்னா வேறு ஏதாவது இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரி அஃபேரில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, இல்லை வேறு ஒரு விஷயத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நாங்களும் நிறைய பக்கம் போய் பல இடங்களுக்கு போய் பார்க்குற சாமி, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து முறையாக சரியாக பயன்படுத்தி பூஜை முறைகள் செய்து பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மிக விரைவில் பிரிந்து சென்ற உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களாம் மனம் தேடி வந்துடுவாங்க. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடி இந்த குமட்டிக்காய் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த குமட்டிக்காய் வந்து நீங்கள் முறை அதுவும் வந்து வடக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த குமட்டிக்காயினுடைய அந்த கொடி இருக்கும், அதில் இருக்கக்கூடிய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த காயை வந்து நீங்கள் முறையாக வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துக்கணும். சரிங்களா? எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் அதை வந்து முறையாக சுத்தியெல்லாம் பண்ணிக்கணும். சுத்தியெல்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான தேங்காய் எண்ணெயில் நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த மூலிகை வேர்கள் எல்லாத்தையும் பூராத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். அதாவது முதல்ல வந்து குதிரைவாலி மூலிகை வேறு, குப்பை மேனி மூலிகை வேறு, கோவை மூலிகை வேறு, இது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெள்ளை காவாலை மூலிகை வேறு, வெள்ளை குவளை மூலிகை வேறு, இதெல்லாத்தையும் இந்த 5 மூலிகை வேர்களையும் நீங்கள் முறையாக சேகரித்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நல்லா இதை வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா வந்து காய்ச்சணும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே தான் வந்து அடுப்பு கூட்டி காய்ச்சணும். நல்லா ஓரளவுக்கு நல்லா காஞ்ச விடதுக்கப்புறம் நல்லா வந்து அந்த எண்ணெயெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து அதை என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த குமட்டிக்காய் எடுத்து வச்சுருக்கீங்களா, அந்த குமட்டிக்காயில் வந்து நல்லா வந்து அது மேலே நல்லா தடவி விட்டணும். தடவி விட்டுட்டு ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து சாம்பல் சேகரித்து அதற்குள்ளே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த குமட்டிக்காயை வச்சுட்டு அதற்கு மேலே வந்து ஃபுல்லாக வந்து சாம்பல் போட்டு நிரப்பிடணும். சாம்பல் போட்டு நிரப்பிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழையில விரித்து அதற்கு மேலே வந்துட்டு இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த சாம்பல் இருக்குங்களா, இந்த சாம்பலில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிட்டு முறையாக அதற்கு உண்டான படையெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இதே அமாவாசையில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் அந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். மந்திர உச்சாடனம் கொடுத்து நீங்கள் முறையாக வந்துட்டு ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய குமட்டிக்காயை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபர் உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்க இருக்கக்கூடிய எல்லைக்குட்பட்ட பகுதியில் அவங்க போக வர இருக்கக்கூடிய பாதையில் வந்து ஏதாவது முச்சந்தியோ இல்லை ருத்ரபூமியோ இல்லைன்னா இந்த பழமையான பாலடைஞ்ச வீடு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனாக்கா அங்கே வந்து ஒரு ஓரமாக குழி தோண்டி அதற்குள்ளே 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ள ஊற்றி அதற்குள்ளே இந்த கொமட்டிக்காயை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிந்து சென்ற உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ மிக விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவலோட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.